எவ்வளோக்கு எவ்வளோ நாங்கள் கஷ்டப்பட்டு பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு நாங்கள் பண்ணியாச்சு, வெற்றிகரமாக பண்ணியாச்சு. தமிழ்நாட்டிலே முதல்ல முதல்ல ஆடியோ லான்ச் பண்ணுறது நம்ம தான். இன்றைக்கி நம்ம பண்ணியிருக்கோம். இது வந்து மிகப்பெரிய சவால். திரை உலகத்து எல்லாருக்கும் ஒரு சவால் தான். ஏன்னா நிறைய கஷ்டப்பட்டிருக்கோம். எவ்வளோக்கு எவ்வளோ எங்களை வந்து ஒத்துழைப்பு கொடுத்த அசிஸ்டன்ட் டேரக்டர் முதல் கொண்டு, கேமராமேன் முதல் கொண்டு, டேரக்டர் முதல் கொண்டு எங்களை அந்தளவுக்கு ஒத்துழைப்பு கொடுத்தாங்க. நாங்கள் நல்லபடியாக வெற்றிகரமாக பண்ணியிருக்கோம். இந்த ஸ்டேஜ் நிற்கிறோம்னா முழுக்க முழுக்க இந்த மீடியா உள்ள அத்தனை பேருக்கும் எங்களுக்கு நன்றி. ஏன்னா எங்களோட உழைப்பு மட்டும் இல்லை, உங்களுடைய உழைப்பு இதில் சேர்ந்து கலந்துருக்கு. இந்த படத்தை மேற்கொண்டு மேற்கொண்டு வளர வர்றதுக்கு உங்ககிட்ட தான் இருக்குது. மக்களாக நீங்களும் இந்த படத்தை வந்து வெற்றிகரம் செய்கிறது உங்கள் கையில் தான் இருக்குது. அது உங்கள் உழைப்பை நான் எதிர்பார்க்குறோம்.
ஜூனியர் ஆர்டிஸ்ட்டாக தான் எங்களோட லைஃப்பை ஸ்டார்ட் பண்ணோம். ஃபஸ்ட்டு ஜூனியர் ஆர்டிஸ்ட்டாக வந்தோம். அதுக்கப்புறமா அங்கேருந்து லவ் பண்ணி, அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணி, அதுக்கப்புறம் இப்படி இங்கே வந்து நிற்கிறோம். சரி, ரெண்டு பேரில் யாருன்னா ஒருத்தர் வந்து சினிமாவில் இருக்கணும். அதனால் நான் வேலைக்கு போக ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஸோ அவங்க அப்போலேருந்து இப்போ வரைக்குமோ சினிமா சினிமா அப்படி தான் இருந்தது. இந்த இடத்துக்கு வரதுக்கு நாங்கள் ரொம்பவே கஷ்டப்பட்டிருக்கோம். அவர் ஒரு ஃபஸ்ட்டு ஒரு ஆக்டராக தான் அவங்களோட லைஃப்பை ஸ்டார்ட் பண்ணாங்க. ஆனால் வந்துட்டு ஈஸியாக கிடைக்காதுன்னு தெரிஞ்சது. அதுக்கப்புறமா ஓகே, அவங்க வந்து அவங்களே வந்துட்டு தயார்படுத்திக்கிட்டாங்க. எல்லா விதத்துலேயும் எல்லா ஒர்க்கும் கற்றுக்கிட்டாங்க. டைரக்டராகவும் நிறைய கதையை ரெடி பண்ணி அதுக்கப்புறமா ஒரு ஒரு ப்ரொடக்ஷனும் போயிட்டு ஸ்டார்ட் பண்ணி கேட்டுறது ரொம்பவே ட்ரை பண்ணாங்க. அது நடக்கிறதுக்கே பல வருஷம் ஆச்சு. ஸோ ஒரு ஒரு வாட்டியும் அதனாலவே அவரோட சோகத்தை சொல்லும் போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால எங்களுக்குள்ள சண்டை கூட வந்திருக்கு. ஏன்னா எவ்வளோ போயிட்டு கதை சொல்லும் போது ப்ரொடியூசர்ஸ் வந்துட்டு கேட்டுட்டு டக்குன்னு ஓகே பண்ண மாட்டாங்க. வெயிட் பண்ணுங்க வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவோ ஏறி இறங்கியிருக்காங்க. சரி, அதுக்கப்புறமா நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தான் சரி ஓகே நம்மளால் என்ன பண்ண முடியும், சரி எவ்வளோ ஆகும், பட்ஜெட் எவ்வளோ ஆகும் அப்படின்னு பார்த்து ஹஸ்பண்ட்காக ப்ரொடக்ஷன் சரி ஓகே ஸ்டார்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஸ்டார்ட் பண்ணது.
படக்குழுவினரோட முகத்தில் தெரியுது, அந்தளவுக்கு சந்தோஷமாக இருக்காங்க. இந்த சந்தோஷம் நீடிக்கணும் அப்படின்னா இந்த படம் வந்து ஒரு நல்ல மனிதர் கையில் போய் சேர்ந்து அது மூலயமா தேட்டருக்கு வரணும். அப்போ தான் இந்த படத்தோட முழுமையான வெற்றியை நம்ம பார்க்க முடியும். ஏன்னா வந்து படத்தை பிஸ்னஸ் பண்ணி தரேன், ரிலீஸ் பண்ணி தரேன் அப்படி சொல்லி நிறைய சீட்டிங் நடக்குது. அவங்க கையில் போய் மாட்டிக்காமல் ஒரு நல்ல மனிதர் கையில் போச்சுன்னா அந்த படத்தோட முழுமையான வெற்றி நம்ம பார்க்கலாம்.
என்ன மாதிரி நிறைய நியூ ஃபேஸஸ்லாம் நிறைய வந்துட்டுருக்காங்க. எல்லாருக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு விஷயத்தை நான் ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். இந்த பூஜை போட்ட மறுநாள் போன பாருங்க, ஆக்சிடெண்ட் ஆகிடுச்சு. ஆக்சிடெண்ட் ஆகிட்டு பாதி படம் மேலே முடிஞ்சிருச்சு. அப்போ சுந்தர் சொன்னார், நீங்கள் வர வரைக்கும் உங்களோட போர்ஷன்ஸ் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம், அது நீங்கள் தான் பண்ணணும், உங்களால் பண்ண முடியும் அப்படின்ற ஒரு வார்த்தை வந்து நமக்கு எவ்வளோ பெரிய சப்போர்ட் இல்லையா? நம்ம நிறையா பர்சன்ஸ் பார்க்குறோம், மீடியாவில் எல்லாரையும் பண்ணுறோம். முடியாமல் நடக்க முடியாமல் வந்து திரும்ப நான் அதை என்ட்ரி கொடுத்து திரும்ப அந்த ப்ராஜெக்டை நான் கம்ப்ளீட் பண்ணியிருக்கேன். ஏன்னா தனியாக கோல் பண்ணுறதுக்கும் ஒரு கேங்காக ஒரு குரூப்பாக இருந்து எல்லாரையும் சப்போர்ட் பண்ணுறதுக்கும் எங்கள் பிள்ளைங்களை பார்க்குறதுக்கு ரொம்ப ஆசையாகவும் ஆச்சரியமாகவும் இருக்குது. ஏன்னா கூடவே இருந்துட்டு ஸ்க்ரீனில் பார்க்கும்போது ரொம்ப அழகாக தெரியுறானுங்க, ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஏன்னா எங்கள் யங்ஸ்டர்ஸ் எல்லாரையும் புதுசாக வரவங்க எல்லாரையும் சப்போர்ட் பண்ணுங்கள். மீடியா எல்லாருக்கும் ரொம்ப வரவேற்பு கொடுங்க. Thank you so much.
அந்த நண்பன் படத்தில் சத்யராஜ் சொல்லுவாங்க இல்லையா, வேகமாக ரன் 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 ஓடணும் அப்படின்ற மாதிரி, அந்த மாதிரி அவர் வந்து ஃபாஸ்ட்டாக இருக்கார். அதுக்கு ரொம்ப பெரிய ஒரு காரணம் வந்து அவங்க ஒய்ஃப் ரொம்ப சப்போர்ட்டாக இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஒய்ஃப் அண்ட் ஹஸ்பண்ட் வந்து அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணி போகிறது வந்து எனக்கு ரொம்ப புதுசாக இருக்குது. இந்த ஃபீல்டில் வந்து நிறைய கஷ்டம் இருக்கும். ஏன்னா நானும் அப்படி தான் ஆரம்பித்தேன். 10th படிக்கும்பொழுது விஜேவாக நான் வந்து ஒர்க் பண்ணேன் என்னுடைய நேட்டிவ்ல. எப்படி ஒர்க் பண்ணேன்னா, வீட்டில் டியூஷனுக்கு போகிறேன் அப்படின்னு போய் சொல்லிட்டு ஓடி போயிடுவேன். லைவ் முடிச்சுட்டு வந்து திரும்ப டியூஷன் போய் படித்து முடித்தேன். நான் 10th 12th எல்லாம் கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் காலேஜ் வந்து ஹாஸ்டலில் மாட்டிக்கிட்டேன். அது முடித்ததுக்கப்புறம் தான் திரும்பவும் நான் விடக்கூடாது. ஒரு உண்மையை சொல்லணும் அப்படின்னா, நான் இன்ஜினியரிங் முடிச்சுட்டு ஒரு 2.5 வருஷமாக ஒரு ப்ரைவேட் கம்பெனியில் ஒர்க் பண்ணேன். ஐடியில் நல்ல சேல்ரி, ஏசிலே உட்காந்து வேலை பார்க்கலாம், நிம்மதியாக இருக்கலாம். பட் அதெல்லாம் விட்டுட்டு சினிமா வந்து எல்லாருக்குமே தெரியும். இங்கே உட்காந்துருக்கவங்களுக்கு உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் தான் என்னோட வயசாக இருக்கும். நான் பேசுகிறதுக்கு தகுதியான்னு எனக்கு தெரியலை, ஆனாலும் நான் சொல்கிறேன். சினிமாவில் சில நாள் வந்து நம்மளுக்கு நிறைய இன்கம் கிடைக்கும், திடீர்னு நம்மளுக்கு எங்கே இருக்கோன்னே தெரியாத அளவுக்கு போயிடுவோம். இந்த ஒரு ஃபீல்டை எதுக்கு சூஸ் பண்ணுறேன்னு வீட்டில் வந்து கேட்கும் பொழுது எனக்கு தெரியலை, சின்ன வயசுலேருந்தே வந்து இதில் தான் இருக்கணுன்ற ஒரு மைண்ட் செட் பண்ணிட்டேன். அதனால நான் இப்படி தான் போவேன் அப்படின்னு அடம் பிடிச்சிட்டு இருந்தேன். எங்கேயோ பிறந்து புதுக்கோட்டையில் தான் பிறந்தேன். புதுக்கோட்டை சொந்த ஊர். ஸோ இங்கே எத்தனை பேர் புதுக்கோட்டை, தஞ்சாவூர் அந்த மாதிரி இருப்பீங்கன்னு எனக்கு தெரியலை. ரொம்ப சந்தோஷமானா அதில் வந்து ஒரு சின்ன ஒரு கிராமம் மாதிரி தான் நம்ம ஊர். அப்படிங்கும்போது ஒரு பொண்ணை பெருசாக வெளியே விட மாட்டாங்க. கண்மை போட்டால் திட்டுவாங்க, லிப்ஸ்டிக் போட்டால் திட்டுவாங்க, என்ன ட்ரெஸ் இது, ஒரு பையன்கிட்ட எப்படி நீ பக்கத்தில் போய் நிற்க முடியும், இவ்வளோ பிரச்சனை எல்லாம் இருந்தது, நான் அனுபவித்தேன். ஸோ அதெல்லாம் தாண்டி நான் வந்து ஐடியில் ஒர்க் பண்ணுறேன்னு ஒரு பேசிக்காக எடுத்துகிட்டு வந்து சென்னைக்கு வந்துட்டேன். அதை வச்சு தான் நான் என்னோட சினிமா கரியரை வந்து மூவ் பண்ணிக்கிட்டேன்.
எனக்கு ஒரு 5 லாங்குவேஜ் தெரியும். தமிழ், தெலுங்கு, கன்னடா, ஹிந்தி, மலையாளம்லாம் தெரியும். ஸோ மேக்ஸிமம் சினிமா ஆசை வந்த உடனே நம்ம தான் லாங்குவேஜ் தெரியுமே, ஒரு கதை ரெடி பண்ணி இங்கே தமிழ் ரஜினி சொல்லிடலாம், சிரஞ்சீவி சொல்லிடலாம், மோகன்லால் சொல்லிடலாம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் ப்ரிப்பேர் பண்ணும்போது கரெக்டாக ராம் சரணும் அல்லு அர்ஜுனும் சேர்ந்து நடிக்கணும்னு ஒரு பேட்டி ஒன்று வந்துச்சு. ஸோ அதுக்கான ஒரு கதையை ஒரு 1 வீக்கில் ரெடி பண்ணிட்டு மூவ் பண்ணேன். எனக்கு செகண்ட் டேவே நான் தெளிவாயிட்டேன். ஸோ நாம் அவங்ககிட்ட போனோம்னா நாம் ரெடியாக இருக்கணும், சும்மா ஒரு கதையை ரெடி பண்ணிட்டு போயிட்டு எதுவும் பண்ண முடியாது அப்படின்ற ஒரு கான்செப்டில் எனக்கு செகண்ட் டேவே அது ரிவீல் ஆயிடுச்சு. ஸோ நான் கொஞ்சம் அதுக்கப்புறம் வேறு ஒரு தமிழுக்காக ஒரு கதை ரெடி பண்ணிட்டு நான் காலேஜ் முடிச்சுட்டு வெளில வரதுக்குள்ளே அந்த படம் கதையாக வெளில வந்துச்சு. அதான் உதயன் NH4. நான் ரொம்ப சந்தோஷப்பட்டேன். ஏன்னா எனக்கு பிடிச்ச ஒரு டைரக்டர் வந்து வெற்றிமாறன். நான் கதை எழுதுறதும் சில பேட்டர்ன் வந்து அவரோட ஸ்டைலில் இருக்கும், கொஞ்சம் டச் ஆகும். ஸோ நான் விரும்புகிற ஒரு டைரக்டர் வந்து அந்த மாதிரி ஒரு கதை எழுதி ரிலீஸ் பண்ணது எனக்கு ரொம்ப பெருமையாக இருந்துச்சு. ஸோ.
இன்றைக்கி சூப்பர் ஹிட்டாக ஓடிக்கிட்டு இருக்கு கில்லி. 5 கோடி ரூபா வசூல் கலெக்ட் பண்ண போகுது இன்னையோட. காரணம் ஏன்னு கேட்டால், எப்படி விஜய் வந்தாரோ, எப்படி ஒவ்வொரு நடிகர் வந்தாங்களோ அதே மாதிரி தான் இன்றைக்கி வாங்கின வணக்கனுங்கிற பையன் ஹீரோ இன்றைக்கி சுந்தர் நடிச்சிட்டு இருக்காரு. என்ன காரணம் கேட்டால், எல்லாருமே வதை போட்டு தான் முளைச்சி போடுவாங்க. ஒன்றும் இல்லை, அமைச்சர் தான் அண்ணன் திருநாவுக்கரசு. ஏன் என்னன்னா, அவரே ஒரு ஹீரோ நடிச்சாருன்னா அவர் எவ்வளோ புண்ணை பண்ணுவார். இன்றைக்கி பாருங்கள், நான் என்னைக்கு 89 பார்த்தனோ அதே மாதிரி தான் என்ன இருக்கார். நீங்கள் நம்மளாம் சரி நம்மளாம் சரி உண்மை. ஏன்னு கேட்டிங்கன்னா, 16 வயதுலேன்னு ஒரு படம் ஒன்று வந்துச்சு. அது கமலஹாசன் வந்து ஹீரோ நடித்தார், பாரதிராஜா அண்ணன் வந்து டைரக்ட் பண்ணார். அந்த படம் வந்தப்போ தான் தமிழ்நாட்டில் முதல் சூப்பர் ஸ்டார் ஆனார் அன்றைக்கி கமலஹாசனும் பாரதிராஜாவும். சிவாஜி எப்படி வந்தார், ரஜினி எப்படி வந்தார், கமல் எப்படி வந்தார், எல்லாருமே சாதாரணமாக வந்தவங்க தான். நான் ஓப்பனாக பேசுவேன், எதுக்கும் பயப்பட மாட்டேன். காரணம் என்ன கேட்டால், எல்லாரும் வரலாறு எனக்கு தெரியுங்கிறதுனால தான் நான் சொல்கிறேன். என்ன காரணம், சினிமா யாரையுமே கைவிடாது. நம்மளோட எண்ணமும் நம்மளோட ஒழுக்கமும் நம்மளோட நடவடிக்கையும் நம்மளோட செயலும் தான் சினிமா காப்பாற்றுமே தவிர சினிமா யாராலையும் அழிக்க முடியாது. காரணம் என்ன, அரசியல் அன்றைக்கி வருவாங்க போவாங்க. நீங்கள் சினிமா கரெக்டாக நேர்ச்சி பாருங்கள், யாருமே தோக்க முடியாது. நம்ம சொன்னாலும் அத்தனை பேர் லிஸ்ட் எடுங்க.
thalapathy உடைய ஃபேமஸான ஒரு பாடல். thalapathy மட்டும் இல்லை, அந்த படம் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச என்னுடைய இனிய நண்பர் இயக்குனர் ஏஎல் விஜய் அவர்களுடைய படம் அது. ஸோ இது வந்து ஒரு பொலிட்டிக்கல் மூவி, அரசியல் படமாக இந்த படம் வந்திருக்கு. அதிலும் தமிழ்நாட்டில் வந்து வாங்கண்ணா வணக்கங்கண்ணா அண்ணன், அதாவது எப்படி ஒரு அண்ணா அப்படின்ற ஒரு வார்த்தையை வந்து புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் கொண்டு போய் சேர்த்தாங்களோ, அண்ணா அப்படின்னோன்னா நமக்கு எம்ஜிஆர் அவர்கள் ஞாபகம் வரும், எம்ஜிஆர் அப்படின்னோன்னா அண்ணா அவர்கள் ஞாபகம் வரும். ஏன்னா அந்த வார்த்தையை அதிகமாக கொண்டு போய் மக்கள்கிட்ட அண்ணான்ற வார்த்தையவே கொண்டு போய் சேர்த்தவர் புரட்சி தலைவர்.
நான் ஒரு சுந்தரம் நானும் கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷம் பழக்கம். நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அவன் ஷார்ட் ஃபிலிம் பண்ணும்போது எங்கள் வீட்டில் தான் வந்தான். ஆனால் இது மாதிரி ஒரு ஷார்ட் ஃபிலிம் பண்ணிட்டானே, நான் நீங்கள் பண்ணி கொடுங்கண்ணே அப்படின்னா, சரி தம்பி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணோம். முதல்ல அவனுக்கு வந்து எப்படி ஃப்ரேம் வைக்க தெரியாது, எப்படி நடிக்கணும்னு தெரியாது, எப்படி எடுக்கணும்னு தெரியாது.
எதுவுமே தெரியாமல் வந்து முதல்ல ஷார்ட் ஃபிலிம் பண்ணான். பசி திரும்ப ஷார்ட் ஃபிலிம் இல்லை கேள்விப்பட்டிருப்பீங்க. இதே ஆர்கேவியில் தான் பண்ணோம், பிரம்மாண்டமாக போயிடுச்சு. அந்த ஷார்ட் ஃபிலிம் முதல்ல பண்ணும்போது அதுக்கு முன்னாடி அவன் வந்து ஜூனியர் ஆர்டிஸ்ட்டாக எல்லாத்துக்கும் போயிட்டு இருந்தான். நானும் ஜூனியர் ஆர்டிஸ்ட் தான் போனேன். சும்மா போய் பார்க்கலாம் எப்படி இருக்குது சினிமா எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அந்த டைம் நாங்கள் போகும்போது என்ன ஆகும்னா, அங்கே இருக்க என்னென்ன பண்ணுறாங்க, எப்படி எடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படி பார்த்து பார்த்து கற்றுக்கிட்டு தான் இந்த படம் பண்ணியிருக்கோம்.
நிறைய இளைஞர்கள் புதுசு புதுசாக வர்றாங்க. அப்படி வரணும். அப்படி வந்தால் தான் சினிமா என்றைக்கும் நிலச்சி நிற்கும். நிறைய இளைஞர்கள் டெக்னாலஜியில் மட்டுமல்ல, புது புது டைரக்டர்ஸு, புது புது இசையமைப்பாளர்கள், புது புது நடிகர்கள், நடிகைகள், டெக்னீஷியன்ஸு, எடிட்டர்ஸு, இந்த மாதிரி நிறையா நியூ கம்மர்ஸ் வர வர தான் இது வந்து இந்த கலை உலகம் அல்லது சினிமா உலகம் பர்மனெண்ட்டாக நிலச்சி நிற்க முடியும். இல்லைன்னா ஒரு 4 ஆக்டரை நம்பி தான் சினிமாவே இருக்குது, 4 டைரக்டரை நம்பி தான் சினிமாவே இருக்குது, 4 ப்ரொடியூசரை நம்பி தான் சினிமா இருக்குன்னா பல பேருக்கு வேலையும் இருக்காது. ஒரு 4 குடும்பம் வேணால் பிழைக்கலாமே தவிர இதை நம்பியிருக்கிற பல்லாயிரக்கணக்கான தொழிலாளர்கள், இருக்கக்கூடிய பணியாற்றக்கூடிய பணியாளர்கள், டெக்னீஷியன்ஸ், அவங்கெல்லாம் வந்து வாழ்க்கையில் வந்து வசதி பெறுறது மட்டுமல்ல, வாழ்க்கைக்கான ஆதாரமாக சினிமா இருப்பது மட்டுமல்ல, அவருடைய திறமைகளும் வெளியே வர்றதுக்கு, அவருடைய ஸ்கில் வெளியே வர்றதுக்கு இது மாதிரி நிறையா படங்கள் வரணும்.
அவரோட இன்றைக்கும் அன்றைக்கி அப்போ நான் மீட்டிங் கூப்பிட்டு போகும்போது போவார், அரை மணி நேரத்தில் ரெடியாக வருவார். அப்படியே இருக்கார். நாங்கள் தான் வயசு, எங்களுக்கு தான் வயசாகிடுச்சு. அதனால் இந்த மாதிரி ஒரு நல்ல மனிதர் இந்த நிகழ்ச்சிக்கு வந்து எல்லாரையும் பாராட்டியிருக்கார், நிகழ்ச்சி சக்ஸஸ் ஆகணும்னு சொல்லியிருக்காருன்னா இதுவே பெரிய வெற்றி இந்த படத்துக்கு. அதனால் அடுத்த படமும் இன்னும் சிறப்பாக வந்து இந்த தம்பி மாதிரி இளைஞர்கள் இந்த திரையுலகத்தை ஒரு பெரிய ஜாம்பவான்களாக வரணும். எப்படி ரஜினி சார் அன்னைக்கு வந்தாரோ, எப்படி ஒரு ajith சார் அன்னைக்கு வந்தாரோ, அது மாதிரி இவங்களும் பெரிய ஆளாக வரணும். அதனால் இந்த குழு சிறப்பாக வெற்றி அடைறதுக்கு இந்த இறைவனை, எல்லாம் உள்ள இறைவனை வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நான் அதை படிச்சுட்டு தான் வந்து சொல்லணும். ஏன்னா எனக்கு வந்து என் பிரச்சனை தான் எனக்கு கண்ணுக்கு தெரியும். அதனால் ஒரு எம்எல்ஏவாக இருக்கிறவர் கடைசியில் அந்த ரோட்டில் அவரை நடக்க வச்சு இந்த ரோடு எவ்வளோ கஷ்டமாக குண்டும் குழியுமாக இருக்குது பாருங்கன்னு உணர்த்துகிற படம் தான் இது. கிளைமேக்ஸில் அந்த செந்தில் சாரை ரோட்டில் வாங்க நடந்துகிட்டே பேசலாம் அப்படின்னு கூட்டு போகிற படம் தான் இது. அப்போ வந்து அந்த ரோட்டில் இருக்கிற சேரும் சகதியும் அந்த கல்லும் மண்ணும் அவர் மேலே பட்டு ஒரு சேராக நிற்பார். அப்போ தான் அவர் உணர்றாரு, எம்எல்ஏ திருந்துறாருன்ற மாதிரி தான் படத்தோட லைனு.
ராஜ் கண்ணாயிரம் சார் அவர்களுக்கு என்னை இந்த மூவியில் செலக்ட் பண்ணதுக்கு. ஸோ சின்ன வயசுலேருந்தே வந்து Senthil and Goundamani sir comedy அந்த காம்போவில் வந்துட்டு நாங்கள்லாம் நிறைய வைப் பண்ணிகிட்டு இருந்திருக்கோம். ஸோ அவர் கூட வந்து நான் சேர்ந்து நடிப்பேன் அப்படின்ற மாதிரி நான் என்றைக்குமே நினச்சி பார்த்ததில்ல. ஸோ அந்த ஒரு மொமெண்ட்டை க்ரியேட் பண்ணி கொடுத்த சுந்தர் சார் அண்ட் ராஜ் கண்ணாயிரம் சாருக்கு thank பண்ணிக்கிறேன். Thank you. எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் எல்லாரோட ப்ரெசன்ஸ்க்கு ரொம்ப நன்றி.